பத்து தேர்தல் வாக்குறுதிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த வாக்குறுதிகள் மக்கள் மத்தியில எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்து செல்ல போறாங்க, மக்கள் அந்த தேர்தல் வாக்குறுதிகளை நம்பி எடப்பாடி அவர்களுக்கு எப்படி ஓட்டு போட போறாங்க அப்படின்னு.
இப்போ வாக்குறுதி கொடுக்கும்போது எடப்பாடி வந்து அதுல தெளிவா விஷயத்தை சொல்றாரு. அரிசி அட்டைதாரர்களுக்கு நாங்க மூணு சிலிண்டர் கொடுப்போம், அரிசி அட்டைதாரர்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தை பண்ண நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கம்பல்சரி எல்லா கொடுக்காத பெண்களுக்கும் சேர்த்து கொடுப்போன்றதா தெளிவுபடுத்துறாரு. அப்போ ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் தேர்தல் வாக்குறுதி போய் சேருது. என்ன ஒண்ணு நீங்க மொத்தமா கொடுத்தீங்கன்னா ஐநூறு வாக்குறுதியை நீங்க படிச்சு பாக்குறதுக்கு சிரமமா இருக்கும், எது நமக்கான தெரியும். அவர் அஞ்சு அஞ்சா கொடுக்கும் போதே அதான் சொல்றல, அவர் அடிக்கிற ஒரு ஒரு பாலுமே உங்களுக்கு சிக்ஸ். ஓட்டு உரிமைன்றது மேக்சிமம் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்லேயே வந்துடும். இவங்க என்ன சொல்றாங்க, வாக்கு அரசியலுக்காக இந்த விஷயத்தை பண்றாங்க. இதை புரிஞ்சுக்கிற சக்தி மாணவர்கள் இருக்காது. இப்போ நான் என்ன சொல்றேன், அந்த லேப்டாப் இருக்குல்ல, இவங்க இலவசமா கொடுக்குற லேப்டாப் இருக்குல்ல, இதை அவன் ஃபர்ஸ்ட் இயர்ல வாங்கும்போது அவன் என்ன கஷ்டப்பட்டிருப்பான். அப்ப அந்த கஷ்டத்தை நினைச்சு பார்த்தா அவன் எப்படி திமுக ஓட்டு போடுவான்? மறைமுகமாவே வந்து இன்னைக்கு திமுக தலைவர் ஒரு விஷயத்தை சொல்றாரு, எங்களால நீட்டு ஒழிக்க முடியல, பல திட்டங்களை செயல்படுத்த முடியலன்னா அதுக்கு வந்து மத்திய அரசு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்றத சொல்றாரு. ஆனா இந்த மத்திய அரசு அதிமுகவுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்கும். எடப்பாடி கொடுக்கக்கூடிய அனைத்து வாக்குறுதிகளையும் பாஜக நிறைவேற்றும். நிறைவேற்றினா மட்டும்தான் உங்களுக்கு மேக்சிமம் ஒரு இருபத்தஞ்சு சீட்டுக்கு மேல ரெண்டாயிரத்தி ஒன்பது தமிழகத்துல வெற்றி பெறும். அப்போ உங்களுக்கு பிஜேபி பழையபடி வந்து இந்தியாவை ஆளணும், மோடி மீண்டும் பிரதமரா வரணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி சிஎம் உட்காரணும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது கே எஸ் எம் கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
மக்கள் மத்தியில இருந்துமே வந்து பல கேள்விகளை வந்து முதல்வரிடம் வைக்கிறாரு. அதற்கெல்லாம் வந்து அவர் பதில் கொடுப்பாரா அப்படின்னா இன்னுமே அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த தேர்தல் வாக்குறுதி அப்படின்றது இப்ப அதிமுக பக்கம் வந்து கவனம் ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இன்னொன்னு, அவர்கள் கிட்டத்தட்ட வந்து பத்து தேர்தல் வாக்குறுதிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த வாக்குறுதிகள் மக்கள் மத்தியில எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்து செல்ல போறாங்க, மக்கள் அந்த தேர்தல் வாக்குறுதிகளை நம்பி எடப்பாடி அவர்களுக்கு எப்படி ஓட்டு போட போறாங்க அப்படின்றதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு, எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. அதை பூர்த்தி செய்வாரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்?
இல்லை, நான் அதை தான் சொன்னேன்ல, அதாவது வந்து இந்த கல்வி கடன் ரத்துன்றது வந்து மாணவர்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சியை உண்டு பண்ணும். மாணவர்கள் வந்து இன்னைக்கு வேலைக்கு படித்து முடித்த உடனே இந்த கல்வி கடன் வந்து வங்கிகள் வந்து எப்படி மாணவர்களை துன்புறுத்துறா துன்புறுத்துறாங்கன்றது இன்னைக்கு படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு அந்த கல்வி கடனில் சிக்கியிருக்க ஒரு ஒரு மாணவருக்கும் அந்த விஷயம் தெரியும். அதே மாதிரி மூணு சிலிண்டர் என்னமோ இலவசம்னு கொடுத்துருக்காரு. அப்போ ஒவ்வொரு பெண்களுக்கும் தெரியும். அது வந்து பெண்கள் ஒவ்வொரு பெண்கள் மத்தியிலையும் அவர்கள் மனசுல போய் இந்த வாக்குறுதி நிற்கும். யார் மனசுல நிற்கும்? இப்போ நீங்கள் ஐம்பது ரூபா குறைக்கிற, நீங்கள் நீங்கள் குறைக்கல, அஞ்சு வருஷமா நம்ம உங்களை நம்பி உங்க ஆட்சி உங்களை உங்க ஆட்சி பொறுப்பு நீங்கள் குறைச்சிருந்தீங்கன்னா உங்களை நம்பியிருப்பாங்க. நான் என்ன சொல்றேன்னா, உங்களை குறைச்சிருந்தாங்கன்னு நம்பியிருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன சொன்னீங்க, எல்லா குடும்ப தலைவர்களுக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில் அது என்ன சொன்னீங்க, ஏதோ ஒரு பேர் வச்சாங்களே, தகுதி உள்ளவர்கள்னு பார்த்தேன். எடப்பாடி வந்து அந்த தகுதியே சொல்ல, ரேஷன் அட்டைதாரர்கள் அனை அரிசி அட்டைதாரர்கள் அனைவருக்கும் தரேன்னு சொல்லி. அதான் சொல்றேன், வாக்குறுதியில நீங்க என்ன கொடுத்துருக்கீங்க, நீங்க கொடுத்த வாக்குறுதிக்கு நாளைக்கு உங்களால் நிறைவேற்ற முடியாம அதுக்கு என்னென்ன மாதிரி நீ பேர் வைக்கிறீங்க? தகுதி உள்ள பெண்கள், மத்திய அரசு எங்களுக்கு உதவலை, இப்படி வந்து பல விஷயங்களை சொல்லி தப்பிக்க முயல்றாங்க. அப்போ இப்போ வாக்குறுதி கொடுக்கும்போது எடப்பாடி வந்து அதில் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல் விஷயத்தை சொல்றாரு. அரிசி அட்டைதாரர்களுக்கு நாங்கள் மூணு சிலிண்டர் கொடுப்போம், அரிசி அட்டைதாரர்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தை பண்ண நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா கம்பல்சரி எல்லா கொடுக்காத பெண்களுக்கும் சேர்த்து கொடுப்போன்றதா தெளிவுபடுத்துறாரு. அப்போ ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் தேர்தல் வாக்குறுதி போய் சேருது. என்ன ஒன்று நீங்கள் மொத்தமாக கொடுத்தீங்கன்னா ஐநூறு வாக்குறுதியை நீங்கள் படித்து பார்க்கறதுக்கு சிரமமாக இருக்கும், எது நமக்கான தெரியும். அவர் அஞ்சஞ்சா கொடுக்கும் போதே அதான் சொல்றல, அவர் அடிக்கிற ஒரு ஒரு பாலுமே உங்களுக்கு சிக்ஸ். அதான் சொல்றேன், இவங்க செய்யாததை அவர் டார்கெட் பண்றாரு. இப்போ ஆட்சியில யார் இருக்கா? ஆட்சி அதிகாரத்துல வந்து திமுக இருக்கு. அப்ப ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்கள ஆட்சி அதிகாரத்துல இல்லாதவங்க தெளிவா அட்டாக் பண்றாங்க. இதுல இன்னொரு விஷயம், கூட்டணி வந்து நாங்க வந்து வலுவான கூட்டணி, நாங்க வந்து பாத்தீங்கன்னா வெற்றி கூட்டணி, நாங்க வந்து பத்து வருஷமா கலையாத கூட்டணி அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த வண்டி டேக் ஆஃப் ஆகவே இல்லை. டிஎம்கே அலைன்ஸ் வந்து டேக் ஆஃப் ஆகவே இல்லை. ஆனா ஏடிஎம்கே அலைன்ஸ் அப்படி கிடையாது, யாருமே இல்லைன்னு சொன்னது போக இன்னைக்கு அங்க வந்து பல கட்சிகள் உள்ள வந்து சேர்ந்துட்டாங்க. இன்னும் பல கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு திமுக இருந்து ஒரு கட்சி வெளியே போனாலும் திமுகவினுடைய தோல்வி உறுதி. அது காங்கிரஸ் வெளியே போனாலும் சரி, விசிகா வெளியே போனாலும் சரி, இப்பயே எழுதிடலாம் திமுக தோத்துருச்சுன்னு எழுதிடலாம்.
கண்டிப்பா சார், நீங்க வந்து அதாவது அதிமுக எந்த மாதிரியான யுக்தியெல்லாம் கையாளுறாங்க அப்படின்றத சொல்றீங்க. ஆனா இப்போ ஒரு புதிய ஸ்ட்ராட்டஜில வந்து முதல்வர் அவர்கள் பயணிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து நிறைய ஒப்பந்தங்கள், புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வந்து நிறைய கையெழுத்திடுறாங்க. அதன் மூலியமா தொழில்கள் வந்து தமிழ்நாட்டிற்கு, அதாவது இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பு அதிகரித்துக்கூடிய ஒப்பந்தங்களை கடைசி நேரத்துல கையாளுறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து இளைஞர்கள் மத்தியிலையும், அதாவது படித்து முடித்து அதாவது மாணவர்கள், அந்த மாணவர்கள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்பா அதாவது எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும்.
கண்
அவர்கள் வந்து திமுகவிற்கு ஓட்டு போடுறதுக்கு அதிக சான்சஸ் இருக்கு இல்லையா?
நான் கண்டிப்பாம்மா நீங்கள் சொல்கிற விஷயம் கரெக்டு. ஆனால் வந்து முதலாண்டு முதலாம் ஆண்டு படிக்கிற மாணவனுக்கும் பன்னெண்டாவது படிக்கிற மாணவர்களுக்கும் வந்து ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் லேப்டாப் கொடுக்கப்பட்டது. அவங்களுக்கு வந்து அது வந்து பிரயோஜனமாக இருந்துச்சு. நீங்கள் மூணாவது ஆண்டு படித்து முடிச்சுட்டு போகிற மாணவனுக்கு கொடுக்குறீங்கன்னா அவனுக்கு அது எந்த வகையில் பயன்படும்? நீங்கள் படிக்கிற காலத்தில் அவனுக்கு உதவுறதுக்காக லேப்டாப் கொடுக்கணுமா? அவன் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிற காலத்தில் அவனுக்கு ஆஃபீஸில் கொடுத்துருவாங்க. வேலைக்கு போகிற இடத்துல அவனுக்கு கொடுக்கறதுனால எந்த அந்த மாணவனுக்கே தெரியும் இந்த லேப்டாப் வாங்க அவன் ப்ளஸ் டூலையும் ஃபர்ஸ்ட் இயர்லையும்
இல்ல சார், அந்த இடத்துல வந்து அவர்கள் பண்ணக்கூடிய ஒரு யுக்தியை தான் நம்ம வந்து கவனமா பார்க்க வேண்டியதா இருக்கு.
இல்லை இல்லை அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஓட்டுரிமைன்றது மேக்ஸிமம் காலேஜ் ஃபஸ்ட் இயர்லேயே வந்துடும். இவங்க என்ன சொல்கிறாங்க, வாக்கு அரசியலுக்காக இந்த விஷயத்தை பண்ணுறாங்க. இதை புரிஞ்சுக்கிற சக்தி மாணவர்களுக்கு இருக்காதா? இப்போ நான் என்ன சொல்கிறேன், அந்த லேப்டாப் இருக்குல்ல, இவங்க இலவசமாக கொடுக்குற லேப்டாப் இருக்குல்ல, இதை அவன் ஃபஸ்ட் இயரில் வாங்கும்போது அவன் என்ன கஷ்டப்பட்டிருப்பான்? அப்போ அந்த கஷ்டத்தை நினச்சி பார்த்தானா அவன் எப்படி திமுக ஓட்டு போடுவான்? இல்லை அந்த லேப்டாப்பை இஎம்ஐயில் வாங்கியிருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முப்பத்தாறு மாதம் இல்லை நாற்பத்தி ரெண்டு மாதம் இஎம்ஐ போட்டிருந்தான்னு அந்த லேப்டாப்புக்கான இஎம்ஐ இன்னைக்கு வரைக்கும் கட்டிட்டு இருப்பான்ல. அந்த இஎம்ஐ கட்டும் போதெல்லாம் டேய் இதை நீங்கள் வந்தன்னைக்கே கொடுத்திருந்தா நான் கடன்காரனா இருக்க மாட்டேனேன்னு அந்த மாணவன் நினைக்க மாட்டானா? இவங்க செய்கிற விஷயமே அது அவனுக்கு எதிராக போய் முடியும். அந்த லேப்டாப் எல்லாம் இப்போ எந்த அரசு போய் இன்னைக்கு வந்து நம்ம போய் அரசு பள்ளியில ஏன் படிக்கிறோம்? இன்னைக்கு நம்மளால போய் மெட்ரிகுலேஷன்லயோ சிபிஎஸ்சிலேயோ பணம் கட்டி முடிக்காத ஒரு காரணத்தினால தான் நம்ம அரசு பள்ளியில படிக்கிறோம். அப்போ அந்த மாணவரால் எப்படி போய் ஒரு ஒரு லட்ச ரூபா ஐம்பதாயிரம் கொடுத்து லேப்டாப் வாங்க முடியும்? அவன் அதிகபட்சமாக என்ன பண்ணுவான், ஒரு இஎம்ஐ போட்டு தான் அந்த லேப்டாப் வாங்கியிருப்பான். என்ன பண்ணுவான், மாதம் ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுவா அந்த லேப்டாப்புக்காக கட்டியிருப்பான். அந்த இஎம்ஐ இந்த மூணு வருஷத்துல முடிஞ்சிருக்குமான்றதே மிகப்பெரிய கேள்விக்குறி. புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது அந்த மாணவனுக்கு அந்த வலி இருக்கும்ல, மூணு வருஷமா அவனுக்கு அந்த ரணம் இருக்கும்ல, அந்த ரணத்தை மறந்து அவன் திமுக ஓட்டு போட்டுருவான்னு நீங்க நம்புறீங்களா?
இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து இது வந்து டூ லேட். இவங்க மூணாவது வருஷமே செஞ்சிருக்கலாம், இல்லை பாராளுமன்ற தேர்தலோட செஞ்சிருக்கலாம். கடைசி நேரத்தில் இவங்க தேர்தலுக்காக தான் செய்கிறாங்கன்றது இன்னைக்கு அதான் சொல்றேன், இன்னைக்கு மாணவர்களும் சரி இளைஞர்களும் சரி ரொம்ப முதிர்ச்சியா இருக்காங்க, ரொம்ப தெளிவா இருக்காங்க. பற்றாக்குறைக்கு உங்களுக்கு இன்னைக்கு டிவிக்கே வேற களத்துக்கு வந்துருச்சு. இன்னைக்கு ஓட்டுல ஓட்டு வந்து ஸ்பிளிட் ஆகுது. இன்னைக்கு வந்து ஓட்டு வந்து உங்களுக்கு ஸ்பிளிட் ஆகுது.
சரிங்க சார். இப்போ இந்த நீங்க சொல்ற மாதிரி டிவிகே தவெகவுடைய ஓட் பேங்க் வந்து எங்க இருந்து பிரிந்து போகிறதுக்கு அதிக அளவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, தவெகவோட ஓட் பேங்க் இது இது வந்து எப்படின்னா ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, நம்ம வந்து கான்ஃபிடண்ட்டாக சொல்ல முடியாது ஓட்டு வந்து இங்கேருந்து தான் போகுதுன்ட்டு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் மேக்சிமம் ஓட்டு எங்கேருந்து போகும் அப்படின்னா வந்து திமுக தான் வந்து கடைசி நான்கரை வருஷம் வந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. அவர்கள் மேல் உள்ள வெறுப்பு, அவர்கள் மேல் உள்ள அந்த வெறுப்பு வாக்குகள் இருக்குல்ல, அந்த வெறுப்பு வாக்குகளை திமுகவோட வெறுப்பு வாக்குகளை வாங்குறதுக்கான வாய்ப்புக்கு விஜய்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இளைஞர்களோட ஓட்டு, இளம் பெண்களோட ஓட்டு வந்து கவர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சிறுபான்மையினர் ஓட்டை வந்து பெரும்பளவு பிரிப்பாருன்றதை பார்க்குறோம். ஏன்னா வந்து கிறிஸ்துவர்கள் ஓட்டு, இஸ்லாமியர்கள் ஓட்டு, மீனவர்கள் ஓட்டுன்னு சொல்லி இப்படி பர அதாவது விஜய் வந்து குறிப்பிட்ட ஒரு கட்சி ஓட்டை பிரிக்கிறாருன்னு நம்ம சொல்ல முடியாது. குறிப்பிட்ட ஒரு கட்சி பாதிக்குதுன்னா அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருக்க திமுகவுக்கு தான் ஆன்டி இன்கம்சி அதிகம், அவர்களோட ஓட்டு வந்து பெரும்பான்மையாக போகும். மற்ற கட்சிகளுக்கெல்லாம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பெர்சன்ட் ஓட்டு வந்து ஷேர் ஆகும். ஆனால் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்த இருந்து இவர்கள் செய்த தவறுகள் இப்போ இன்னைக்கு அது வந்து பெரிய அளவில் அவங்களுக்கு வந்து பாதிப்பு கொண்டு போனால், மற்றபடி வந்து சிறுபான்மை வாக்கு இப்போ இந்த வாக்கெல்லாம் வந்து நம்ம ஒட்டுமொத்தமாக கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா எங்க எந்த யாரோட வாக்கு வாக்கு வங்கியா இருக்கு? இன்னைக்கு சிறுபான்மையரோட வாக்கு வங்கி அதிகமாக உள்ள கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா திமுக. இன்னைக்கு இஸ்லாமியர்கள் ஓட்டு, கிறிஸ்துவர்கள் ஓட்டு, மீனவர்கள் ஓட்டு, இது வந்து பெரும்பான்மையாக வந்து இத்தனை நாளாக கன்சாலிடேட்டா, ஏன்னா வந்து விசிகா காங்கிரஸ் அந்த கூட்டணியில் இருக்கிறதுனால கன்சாலிடேட்டா வந்து அந்த கூட்டணிக்கு தான் வந்து அந்த வாக்கு வங்கி போய்கிட்டு இருக்கு. அப்போ அதை வந்து பெருமளவில் விஜய் டேமேஜ் பண்றாரு பெருமளவில். இப்போ நான் அதுக்காண்டி அதிமுக ஓட்டு போல, நாம் தமிழர் ஓட்டு போல, பெருமளவு அதாவது மேஜர் மேஜர் டேமேஜ் வந்து டி டிஎம்கேக்கு வந்து கிடைக்குது.
அப்போ அதனால அதிமுக எந்த பின்னடைவும் ஏற்படாதுன்னு சொல்றீங்களா?
மேஜர் டேமேஜ், அதாவது மேஜர் டேமேஜ் ஆகுது.
ஓகே
அதான் வந்து விஜய் வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து ஒரு ஸ்பாயிலராக தான் இருப்பார். அது வந்து யாரை ஸ்பாயில் பண்ண போறாருன்றதை நம்ம எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான். ஏடிஎம்கேக்கு வந்து நடக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏடிஎம்கேக்கு வந்து கம்மியாக நடக்கும், டிஎம்கேக்கு அதிகமாக நடக்கும். காரணம் அவங்க இந்த ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்திருக்காங்க. இந்த அஞ்சு வருஷம் ஆட்சியில அவர்களுக்கு மக்கள் மக்கள் வந்து இந்த திமுக ஆட்சி மேல இருக்கிற வெறுப்பை வந்து மோஸ்ட்லி காட்டுவாங்க. அந்த வெறுப்பு ஓட்டுகள் அதிமுக கன்சாலிடேட் பண்ண போதா, தவெக கன்சாலிடேட் பண்ண போதா, நாம் தமிழர் கன்சாலிடேட் பண்ண போதான்றது தான் ஒரு மிகப்பெரிய விஷயம். யார் அந்த வெறுப்பு ஓட்டுகளை சரியா பெறுறாங்களோ அவர்கள் வெற்றி பெறறதுக்கான வாய்ப்பு அதிகம். கூட்டணியா பார்க்கும்போது பாராளுமன்ற தேர்தலில் வந்து ரெண்டு பிரிவா நின்னாங்க. இன்னைக்கு அந்த ரெண்டு பிரிவுகள் ஒன்னா இருக்காங்க. மறைமுகமாவே வந்து இன்னைக்கு திமுக தலைவர் ஒரு விஷயத்தை சொல்றாரு, எங்களால நீட்டு ஒழிக்க முடியல, பல திட்டங்களை செயல்படுத்த முடியலன்னா அதுக்கு வந்து மத்திய அரசு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்றத சொல்றாரு. ஆனா இந்த மத்திய அரசு அதிமுகவுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்கும். அப்ப அப்ப மறைமுகமா வந்து
சார். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இது தேர்தலுக்கான ஒரு கூட்டணி தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க இல்லையா?
நம்ம அப்படி சொல்ல முடியாதுமா.
இதை எப்படி சார் வந்து எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடு ஒத்துழைப்பு வந்து மத்திய அரசு கொடுப்பாங்க?
கொடுத்தாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மீண்டும் பாஜக வந்து இந்தியா வாழ முடியும்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குனாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடி பிரதமர் ஆக முடியும்.
அதாவது தமிழ்நாடை வச்சு மட்டும் நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
அப்படி கிடையாது. இல்லை, இந்த எலெக்ஷன்ல வந்து உங்களுக்கு வந்து தெலுங்கானா ஆந்திராவோட தயவு தேவைப்பட்டுச்சுல, அப்போ வந்து அவங்க ஒட்டுமொத்தமா அதை தான் கால்குலேஷன் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இதை மாதிரி ஒரு விஷயம் நமக்கு நடந்துச்சுன்னா நமக்கு இங்க தமிழகத்துல இருந்து ஒரு இருபது எம்பி வந்திருந்தாங்கன்னா இன்னும் சாதகமா இருந்திருக்குன்னு பார்ப்போம். ஒண்ணுமே இல்லை. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஏடிஎம்கேவும் பாஜகவும் ஒன்னா இருந்திருந்தாங்கன்னா இருபது எம்பி கிடைச்சிருப்பாங்க, கிடைச்சிருப்பாங்களா இல்லையா? அப்போ அதுவே அவங்க கூட்டணி இருக்கு இன்னும் ஒரு இருபது சீட் எக்ஸஸா போயிருக்கும். அப்போ அந்த கூட்டணியை நம்ம மிஸ் பண்ணதே பெரிய தப்புன்றதுனால தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அமித்ஷா த தமிழகத்துக்கு வந்து எடப்பாடி கூட கூட்டணி வைக்கிறார். ஏன்னா அவங்களால டிஎம்கே கூட போக முடியாது, பிஜேபியால யார் கூட போக முடியாது, டிஎம்கே கூட போக முடியாது. அப்போ ஆளும் இந்தியாவே ஆளுகிற கட்சி வந்து ஏன் வந்து எடப்பாடியோட வந்து கன்வின்ஸ் ஆகி வாங்க நம்ம ஒன்னா செயல்படுவோம், நம்ம பிரிஞ்சதுனால தான் நம்ம தோத்துட்டோன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து கன்வீனியன்ஸா போறாங்க. அப்படி இருக்கும்போது எடப்பாடி கொடுக்கக்கூடிய அனைத்து வாக்குறுதிகளையும் பாஜக நிறைவேற்றும். நிறைவேற்றினா மட்டும்தான் உங்களுக்கு மேக்சிமம் ஒரு இருபத்தஞ்சு சீட்டுக்கு மேல ரெண்டாயிரத்தி ஒன்பது தமிழகத்தில் வெற்றி பெற முடியும். அப்போ உங்களுக்கு பிஜேபி பழையபடி வந்து இந்தியாவை ஆளணும், மோடி மீண்டும் பிரதமராக வரணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி சிஎம்மா உட்காரணும். இவரை நீங்க இவரை சிஎம்மா உட்கார்ந்தாதான் அவர் நீங்க பிரதமரா. ஏன்னா இதை வந்து
சரிங்க சார், நீங்க சொல்ற மாதிரி வச்சுக்கோமே, சப்போஸ் ஒரு வேளை அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களால சிஎம் உட்கார முடியல அப்படின்னா பாஜக அந்த நேரத்துல பின்வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ம் ம் திரும்பவும் சொல்றோமா, அவங்களோட பாஜகவோட ஒரே லட்சியம் திரும்ப இந்தியாவை ஆளணும். அவங்களோட பெரிய டார்கெட் அதான். ஏன்னா பல ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷமா காங்கிரஸ் கிட்ட தோத்து தோத்து இப்பதான் ஒரு பதினஞ்சு வருஷமா ஜெயிச்சு மூணு பிரிவா வந்திருக்காங்க. நம்ம தொடர்ந்து அவங்க அதை வந்து கன்சால்டேட்டா நாங்க ஜெயிச்சு நாங்க ஒரு ஐம்பது வருஷம் இந்தியாவை ஆளணுன்ற பெருங்கனவுல இருக்காங்க. இந்தியாவை ஆளணுன்றது ஒரு பெரிய கனவு யாருக்கு? பாரதிய ஜனதா கட்சிக்கு. தமிழகன்றது அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன டாட்டு. அவங்க சின்னதை சின்னதை போட்டு பெருசை பிடிக்க பார்ப்பாங்க. இங்க நான் உனக்கு கை கொடுக்குறேன், நீ எனக்கு மேல கை கொடு, இதுதான் அரசியல். அதை விட்டுட்டு இங்க வந்து பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும், பாஜக மந்திரி சபையில அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரே விஷயம்தான், நீ எம்பி எலெக்ஷன்ல எங்களுக்கு சப்போர்ட் பண்ணு, எங்களுக்கு இங்கேருந்து இருபத்தஞ்சு முப்பது எம்பியை கொண்டு வரதுக்கான வழியை பண்ணு, நம்ம ஒற்றுமையா இருப்போம், உனக்கு தேவையான விஷயத்த நான் செஞ்சு தரேன், எனக்கு தேவையான விஷயத்த நீ செஞ்சு தர. இது வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் இருந்தது எப்படி ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கும், பாஜகவுக்கும் ஏடிஎம்கேக்கும் இருக்குது இன்னைக்கு இருக்க ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல அவங்க போறாங்க. இது தெளிவா ஒர்க் அவுட் ஆச்சுன்னா தமிழகம் பயன்பெறும். நான் சொல்றேன்ல, இன்னைக்கு எடப்பாடி ஆட்சிக்கு வந்தாருன்னா அவர் சொன்ன மாதிரி மூணு சிலிண்டர் ஃப்ரீயா கொடுப்பாரு, மாணவர்கள் கடனை ரத்து பண்ணுவார், மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் தருவார். காரணம் என்ன? மத்திய அரசோட சப்போர்ட் இருக்கு. ஏங்க இவர் அவர் ஒண்ணு இல்ல இல்ல ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இவர் வந்த உடனே ஆந்திரால சந்திரபாபு நாயுடு பத்தாயிரம் கோடி கொடுத்தாங்கல்ல, அந்த பத்தாயிரம் கோடி தமிழகத்துக்கு வந்தா நீங்க வேண்டாம் நீருவீங்களா? நீ போய் லட்சம் கோடி கடன் வாங்குறல, சும்மா கொடுத்தாங்கல்ல, இப்ப வேண்டாம் நீருவீங்களா? அப்போ எல்லா வகையிலும் தமிழகத்துக்கு லாபம். இன்னைக்கு ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்தா மத்திய அரசு கிட்ட இருந்து வர வேண்டிய அனைத்து பணமும் ஈஸியா வரும், நமக்கு லாபம்ன்ற நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் ஏறும், விலைவாசி ஏறாது, மக்கள் நம்ம தான் பயன்பெற போறோம்.
சரிங்க சார், நீங்க சொல்ற மாதிரி லாபமா அமையுதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின்பு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். தமிழ்நாடு அரசியல் களம் குறித்து பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிமா.